அனைவருக்கும் வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும். இது உங்கள் thagaval arangam. இலங்கையிலிருந்து உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்களை ஒவ்வொரு நாளும் வழங்கி வருகிறோம். எனவே ஒவ்வொரு நாளும் எங்களுடைய thagaval arangam YouTube சேனலுக்கு சென்று வீடியோக்களை பார்க்குமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொண்டு இன்று மிக முக்கியமான விடயம் பற்றி பார்க்க போகிறோம். அந்த விடயம் என்னவென்று சொன்னால், இலங்கையில் ஒரு இளைஞன் பப்ஜி கேம் விளையாடி உயிரை மாத்திருக்கிறார். இது சம்பந்தமான முழுமையான விவரங்களை பார்க்க போகின்றோம். பப்ஜி கேமில் தோற்று வட்டியும் முதலுமாக ஒரு கோடி ரூபாய் கடன்பட்ட இளைஞன், அந்த கடனை வட்டியும் முதலுமாக அடைத்த தாய், மீண்டும் பப்ஜி கேம் விளையாடுவதற்கு தாயிடம் ஐந்து லட்சம் ரூபாய் கேட்டு மறுக்கப்பட்டதால் மனம் உடைந்து உயிரை மாய்த்த இளைஞன். இதுதான் இன்றைய விடயமாக இருக்கிறது. இந்த சம்பவம் இலங்கையின் யாழ்ப்பாண பகுதியில் நடைபெற்றிருக்கிறது. ஒரு கேம் ஒரு இளைஞனின் உயிரை பறித்து விட்டது. முதலாவதாக இந்த பப்ஜி கேம் என்றா என்னென்று பார்ப்போம். இந்த பப்ஜி கேம் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு வெளியீடு செய்யப்பட்டிருக்கிறது. கேம் பிரியர்கள் ஒன்று சேர்ந்து உருவாக்கப்பட்ட ஒரு ஆன்லைன் கேம் என்பது ஒரு முக்கியமான விடயமாகும். இளைஞர்களை கவரக்கூடிய அளவுக்கு பல விடயங்கள் அதில் சேர்க்கப்பட்டு ஒரு கேம் விளையாடும் பொழுது ஒருவனுக்கு என்னென்ன தே விடயங்கள் தேவைப்படுமோ, அந்த விளையாட்டை சுவாரஸ்யப்படுத்துவதற்கு என்னென்ன விடயங்கள் எல்லாம் தேவைப்படுமோ அனைத்து விடயங்களும் இந்த பப்ஜி கேமில் இருப்பதாக சொல்லப்படுகின்றது. அந்த அளவு ஒரு முக்கியமான மிகவும் பிரபல்யமான கேமாக இருக்கிறது. இது ஒரு ஆன்லைன் கேம். ஒரு மேட்சில் நூறு பேர் விளையாடக்கூடியதாக இருக்கும். உலகத்திலிருந்து எந்த மூலையிலிருந்தும் ஆன்லைனூடாக இணைந்து கொண்டு ஒரு மேட்சில் நூறு பேர் விளையாடலாம். இந்த பப்ஜி கேமின் அடிப்படை விடயம் என்னவென்று சொன்னால், ஒரு ஐலண்ட், ஒரு தீவுக்குள் நூறு பேர் இறங்குவார்கள். அந்த தீவுக்குள் இறுதி வரை மரணிக்காமல் யார் இருக்கிறாரோ அவர்தான் வெற்றியாளர். ரொம்பவும் சிம்பிளான விடயம். இது ஒரு ஷூட்டிங் கேம். இந்த கேமை இவர் விளையாடி இருக்கிறார். இந்த கேமை பயனர்கள் ஃப்ரீயாகவும் விளையாடலாம், பணம் கட்டி விளையாடுறதும் இதில் இருக்கு. பல லெவல்கள் இந்த கேமில் இருக்கிறது. ஆகவே இந்த யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இளைஞன் பணம் கட்டி இந்த விளையாட்டை விளையாடி இருக்கிறார். சும்மா இல்லை, ஒரு கோடி ரூபாய் பணம் இதற்காக கடன் பட்டிருக்கிறார். இந்த இளைஞன் பட்ட கடனான ஒரு கோடி ரூபாய் பணத்தை அவர் தொழில் முயற்சிக்கு பட்டிருந்தா வேற விடயம், கேம் விளையாடுறதுக்கு ஒரு கோடி ரூபாய் பணத்தை கடனாக பெற்றிருக்கிறார். இந்த கடனை வட்டியும் முதலுமாக அவருடைய தாய் அவருடைய சொத்தை விற்று கடனை திருப்பி கொடுத்திருக்கிறார். இது முடிந்ததுக்கு பிற்பாடு மீண்டும் அந்த கேமுடைய அடிமைத்தனத்தை பாருங்கள். மீண்டும் அந்த பப்ஜி கேம் விளையாடுவதற்காக தன் தாயிடம் சென்று ஐந்து லட்சம் ரூபாய் பணத்தை கேட்டிருக்கிறார். தாய் மறுத்ததன் காரணமாக உயிரை மாய்த்திருக்கிறார் அந்த இளைஞன். அதாவது அந்த இளைஞன் மாமரத்தில் தூக்கில் இட்டு உயிரை மாய்த்ததாக சொல்லப்படுகின்றது. ஆகவே இந்த கேம் ஒரு மனிதனை எவ்வாறு அடிமைப்படுத்துகிறது என்பதை பாருங்கள். இந்த கேம் விளையாடியவர்கள் பலர் உயிரை மாய்த்திருக்கின்றார்கள். இது ஒரு சம்பவம் அல்ல, பல சம்பவங்கள் உலகத்தில் நடந்திருக்கின்றது.
அவர்களுடைய உள்ளத்தை பாதிக்கின்ற விடயமாகவும் இருக்கிறது. அத்துடன் அவர்களுடைய உடலை பாதிக்கின்ற விடயமாகவும் இந்த கேம்கள் காணப்படுகின்றது. ஆகவே பெற்றோர்கள் மிக அவதானமாக இருக்க வேண்டும். ஒரு முறை அடிமையாயினால் மீட்டெடுப்பது மிக மிக கஷ்டம். அவர்கள் மனம் உடைந்து இவ்வாறான ஒரு பிழையான வழிகளுக்கு அவர்கள் சென்று தங்களுடைய உயிரை மாய்த்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. சமூக விரோத செயற்பாடுகள், களவு போன்றவற்றிலும் ஈடுபடுவதற்கு அதிகம் வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே பெற்றோர்கள் அவ- அவதானமாக இருக்க வேண்டும். பிள்ளைகளுக்கு ஹேண்ட்போன் வழங்கக்கூடாது. இவ்வாறு இந்த கேம்களும் இந்த தொலைபேசி பாவனையும் இளைய சமூகத்தை வழிகெடுத்து சென்று கொண்டிருக்கின்றது. இந்த பப்ஜி கேமை இன்றும் விளையாடுகிறவர்கள் இருக்கிறார்கள். இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து கொண்டிருந்தால் இன்றிலிருந்து இந்த இவ்வாறான கேம்கள் விளையாடுவதை நிறுத்துமாறு உங்களை நான் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். விபரீதமான விடயங்கள் வருவதற்கு முன் இவற்றிலிருந்து நீங்கள் விடுபட்டுக் கொள்ளுங்கள். இத்துடன் இந்த வீடியோவை முடித்துக் கொள்கிறோம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரையும் நன்றி, வணக்கம்.